ஏன் ராமானுஜதாசோஸ்மி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ஸ்ரீனிவாச வேதாந்த ராமானுஜாய நமஹ. ஹரி ஓம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. பகவான் பிரியதாம் வாசுதேவः. குறையொன்றும் இல்லை. மூன்றாவது பாகம், மூணாவது சாப்டர். அடியேன் சஹஸ்ரநாமத்தின் முதல் ஸ்லோகத்தில் ஒன்பது திருநாமங்கள், முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்கள். இது அனுஷ் அனுஷ்டுப் சந்தஸில் அமைந்திருக்கிற அழகை நாம் பார்க்க வேண்டும். அனுஷ்டுப் சந்தஸ் என்பது முப்பத்தி ரெண்டு அக்ஷரம் கொண்டது. நரசிம்ம மந்திரம் மொத்தமும் அனுஷ்டுப் சந்தஸில் அமைந்திருக்கிறது. ராமாயணம் மொத்தமும் அனுஷ்டுப் சந்தஸில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு சந்தஸுக்கும் ஒரு ஏற்றம் உண்டு. அனுஷ்டுப் சந்தஸின் ஏற்றம் என்னவென்றால், அதனால் தேவதைகளுக்கெல்லாம் பரம திருப்தி ஏற்படுகிறதாம். அதனால்தான் பிரம்மாவே வந்து வால்மீகியிடம் சொல்கிறார், என்னுடைய உயர்ந்த ஆக்ஞையினாலே என்னுடைய தர்ம பத்னியான சரஸ்வதி உம்முடைய வாக்கிலே இந்த சந்தஸ் வடிவிலே ஓடி வரு ஓடி வந்திருக்கிறாள். இது ராமாயணத்திலேயே இது ராமாயணத்திலேயே வருகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த அனுஷ்டுப் சந்தஸில் அமைந்திருக்கிறது சஹஸ்ரநாமம். சஹஸ்ரநாம முதல் மந்திரம். அதிலே ஒன்பது பதங்கள் இருக்கின்றன என்று சொன்னேன். ஒன்பது என்னும் ரூபத்தில் இருக்கும்படியான நரசிம்மனை வணங்குகிறேன் என்று சொல்கிறது நரசிம்ம மந்திரம். ஆகவே சஹஸ்ரநாமத்தின் முதல் ஒன்பது ஆகவே சஹஸ்ரநாமத்தின் முதல் ஒன்பது பதங்களும் நரசிம்ம வைபவம், நரசிம்ம பிரபாவம். அடுத்து முப்பத்தி இரண்டு அக்ஷரங்கள் என்று சொன்னேன். அவையும் நரசிம்ம வைபவம். நரசிம்மா நாராயணா, ஹரே கிருஷ்ணா நாராயணா. விஸ்வம் விஷ்ணு வஷட்காரஹ. இந்த மூன்று திருநாமங்களிலே எட்டு அக்ஷரங்கள் இருக்கின்றன. இந்த எட்டு அக்ஷரமும் அஷ்டாட்சரி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த மூல மந்திரம். மந்த்ராய மகதே நமஹா என்று மந்திரத்தையே தியானம் பண்ணுகிறார் சுவாமி தேசிகன். இது உயர்ந்த மந்திரம் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், நம் பாரத தேசத்திலேயே உயர்ந்த ஸ்தானத்திலே உபதேசிக்கப்பட்ட மந்திரம் இது.
பத்ரிகாசிரம கஷேத்திரத்திலே உத்தமமான ஸ்தானத்திலே நரநாராயண அவதாரம் பண்ணி பரமாத்மா உபதேசித்த மந்திரம். ஆகையினால் இந்த மந்திரத்துக்கு ஈடு இணையே இல்லை. இந்த அஷ்டாட்சரி மந்திரத்தை பதம் பதமாக விவரித்தால் உபனிஷத்தையே அது எடுத்துச் சொல்கிறது. இதை ஆச்சாரியரிடத்திலே உபதேசம் பெற்று நித்தியம் ஜபித்தால் நித்தியம் ஜபித்தால் விசேஷமான பலனை கொடுக்கும். இது வியாபக மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. எங்கும் இருக்கிறான் பரமாத்மா, அவன்தான் சர்வதா ரக்ஷகன், எங்கும் ரக்ஷகன், எப்போதும் ரக்ஷகன் என்பதை காட்டக்கூடிய மந்திரம் இதுதான். உயர்ந்த மந்திரஸ்தா உயர்ந்த மந்திர சாஸ்திரத்திலே பிரணவத்தை தாரம் என்று சொல்லுவார்கள். பிரணவத்துக்கே நிறைய பெயர் உண்டு. அதிலே தாரம் என்பது முக்கியமான பெயர். இந்த சம்சார பந்தத்திலிருந்து நம்மை விடுவித்து முக்திக்கான முக்தனாக்கி நம்மை தரிக்க பண்ணக்கூடிய மந்திரம் தாரம், அதாவது ஓம் காரம். தாரம் என்று சொன்னாலே அதற்கு சந்தோஷமாம், பிரணவத்துக்கு சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பெயரால் கூப்பிட்டால்தான் சந்தோஷப்படுவார்கள். பகவானுக்கே நாராயணா என்று கூப்பிடுவதை காட்டிலும் கோவிந்தா என்று கூப்பிட்டால்தான் சந்தோஷமாம். ஏனென்றால் ஆச் ஏனென்றால் ஆய்ச்சியரோடு சாமானியமாய் இந்த லோகத்திலே அவன் சஞ்சாரம் சாமானியமாய் இந்த லோகத்திலே அவன் சஞ்சாரம் பண்ணிய போது ஏற்பட்ட பெயர் அது. எல்லோருடனும் கலந்து பழக வேண்டும் என்ற நிலையிலே வந்த நாமா இருக்கிறது பாருங்கள், கோவிந்த நாமா. அதை சொல்கிற போதுதான் அவனுக்கு பரம ஆனந்தம். அதனால் அதனால்தான் திருமலையிலே அந்த திருவேங்கடமுடையானை சேவிக்க ஏறு ஏறுகிற ஏறுகிற சேவிக்க அந்த திருவேங்கடமுடையானை சேவிக்க ஏறுகிறவர்களெல்லாம் கோவிந்தா கோவிந்தா என்கிறார்கள், நாராயணா என்று சொல்வதில்லை. பகவானுக்கு ரொம்ப திருப்தி அந்த திருநாமத்திலே என்கிறதாலே சந்தோஷமாக திரும்பி பார்க்கிறானாம். கோவிந்தா என்று கூப்பிட்டு விட்டானே, நம்மை அவனுக்கு தெரிகிறதே என்று திரும்பி பார்க்கிறானாம். அப்படி ஒரு நாட்டம் பகவானுக்கு எளிமையிலே. ஆகையினாலே இங்கே கூட உயர்ந்த பிரணவத்தை தாரம் என்று சொன்னால் அது சந்தோஷப்படுகிறதாம். அந்த நாமமே சந்தோஷப்படுகிறது.
அந்த பெயரே சந்தோஷப்படுகிறது, அந்த அக்ஷரமே சந்தோஷப்படுகிறது. ஒரு அக்ஷரம் கொண்ட பிரணவத்துக்கு திருவம், ஏகாட்சரம், பிரம்மம் என்றெல்லாம் பெயர். திருவம், திருவ சப்தத்தினாலே என்ன சொல்லப்படுகிறது என்றால் அழியாதது என்பது சொல்லப்படுகிறது, என்றும் நிலைத்திருக்கக்கூடியது. ஆதியிலே அந்த ஆதியிலே அந்த பிரம்ம ஆதியிலே அந்த பரபிரம்மத்தினுடைய கண்டத்திலிருந்து இரண்டு சப்தங்கள் உலகில் முதல் முதலாக உண்டாயின. ஓம்காரம், அத சப்தம். இவை இரண்டும் பிரம்மத்தின் கண்டத்திலிருந்து ஓடி வந்ததாம். இந்த இரண்டும் மங்கள சப்தங்கள். ஓம்காரத்துக்கு என்னென்ன சிறப்பெல்லாம் உண்டோ அத்தனையும் அத சப்தத்துக்கும் உண்டு. நாராயணா. பிரம்மசூத்திரமே அத சப்தத்தில் தான் ஆரம்பிக்கிறது. அத என்றால் பிறகு, அதற்கு பிறகு என்று அர்த்தம். கர்ம விசாரத்துக்கு பிறகு மங்களமான பிரம்ம விசாரம் என்பதைத்தான் அத சப்தம் காட்டுகிறது. ஆகையினாலே ஓம்காரமும் அத சப்தமும் மங்களகரமான சப்தங்கள். அதே போல் நமஹ என்ற சப்தம் இருக்கிறது, அதற்கும் ஏற்றமுண்டு. பிரணவம், நாராயண நாமம், நமஹ என்ற மூன்று சேர்ந்தவுடனே அந்த நாமம் மந்திரமாக மாறிவிடுகி மந்திரமாக மாறிவிடுகிறது. அஷ்டாட்சர மந்திரம். விஸ்வம் விஷ்ணு வஷட்காரஹா என்பது இந்த அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய பெருமையை காட்டுவதே ஆகும். அதற்கடுத்து பூதபவ்ய பவத் பிரபுகு என்கிற திருநாமம். அதிலே எட்டு அக்ஷரங்கள் இருக்கின்றன. முதல் எட்டையும் இந்த எட்டையும் கூட்டினோமானால் பதினாறு. இந்த பதினாறு அக்ஷரங்களும் என்ன காட்டுகின்றன? பதினாறு ரிக்குகளை காட்டுகின்றன. ரிக்குகள் என்றால் மந்திரங்கள். அதாவது பதினாறு மந்திரங்களை கொண்ட புருஷ சுக்தத்தை காட்டுகின்றன. புருஷ சப்தத்தினாலே சொல்லப்படக்கூடியவன் விஷ்ணு. விஷ்ணுவனுடைய பெருமையை காட்ட விஷ்ணுவை விஷ்ணுவினுடைய பெருமையை காட்ட வந்த சூக்தம். புரு என்றால் புரு என்றால் பகு, நிறைய கொடுக்கிறவன். கொல்லாமா கொல்ல கொல்லமாலா இன்ப வெள்ளம், எடுக்க எடுக்க குறைவில்லாதவன். ஆஹா. புரு என்றால் பகு, நிறைய கொடுக்கிறவன். கொல்ல மாலா இன்ப வெள்ளம்.
எடுக்க எடுக்க குறைவில்லாதவன். ஆகையினாலே சகஸ்ரநாமத்தின் முதல் பதினாறு அக்ஷரங்களில் புருஷ சுக்தத்தின் ஒவ்வொரு மந்திரமும் இருக்கிறது. அடுத்தது பூதகிருத் பூதபிருத் பாவகா. அதை எடுத்துக்கொண்டோமானால் இன்னும் ஒரு எட்டு அக்ஷரம் சேர்கிறது. காயத்ரி மந்திரத்தினுடைய பெருமையை இது மொத்தம் சொல்கிறது. யார் சொல்கிறார்களோ அவர்களை ரட்சிக்கக்கூடிய மந்திரம் காயத்ரி. அதை சொல்லாமல் ஆயிரம் மந்திரங்களை சொல்லி பயனில்லை. நாராயண நாராயண. நரசிம்ம மந்திரம் உயர்ந்ததுதான். ஆனால் அதை சொல்கிற ஒருத்தர் காயத்ரியே சொல்வதில்லை என்றால் மாலோலன் நரசிம்மன் திரும்பி பார்ப்பானா? பார்க்க மாட்டான். ஆகையினாலே காயத்ரியை பண்ணாவிட்டால் மற்ற கர்மாவை பண்ணுகிற யோக்கியதை நமக்கு கிடையாது. நாராயணா. அம்மாவை காட்டிலும் தெய்வமில்லை, காயத்ரி மந்திரத்தை காட்டிலும் மந்திரமில்லை. அப்படி காயத்ரி மந்திரத்தினுடைய பெருமை அடுத்த எட்டு அக்ஷரங்களை சேர்த்து கொண்டால் தெரியக்கூடியது. அதற்கப்புறம் வரக்கூடிய பூதாத்மா பூதபாவனகா என்ற எட்டு அக்ஷரங்களையும் சேர்த்து கொண்டால் முப்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு அக்ஷரங்கள் ஆகும். இது நரசிம்ம மந்திரம். மந்திரராஜம் என்று நரசிம்ம மந்திரத்துக்கு பெயர். மந்திர மந்திரங்களுக்குள்ளே ராஜா அந்த மந்திரம். அதன் பெருமையை காட்டுகின்றன சகஸ்ரநாமத்தின் முதல் முப்பத்தி இரண்டு அக்ஷரங்களும். இப்படி முதல் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் இப்படி முதல் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் ஒன்பது திருநாமங்கள் கொண்டது. அஷ்டாட்சரி, புருஷ சுக்தம், பிரத்யேகமாக காயத்ரி மந்திரம், நரசிம்ம மந்திரம் இத்தனையும் சேர்ந்து கம்பீரமாக இருக்கிறது. வெளியில் பார்த்தால் திருநாமங்கள், உள்ளே பார்த்தால் அத்தனை மந்திரங்களும் அடங்கியிருக்கின்றன. அதனால்தான் ஆச்சாரிய புருஷர் அதனால்தான் ஆச்சாரிய புருஷர்கள் எல்லாம் இதிலே விசேஷமாக ஈடுபட்டு விளக்கி காட்டுகிறார்கள். நாரதர் எதிலிருந்து உபதேசம் பண்ணுகிறார் என்று பார்த்தால் சகசிரநாம சகசிரநாமத்திலிருந்து தான் பண்ணுகிறார். பிரம்மாண்ட புராணம் என்று எல்லா புராணங்க புராணங்களிலும் முதல் புராணம். அதிலே நாரத மகரிஷி விசேஷமாக உபதேசம் பண்ணுகிறார். ஷட் என்கிற சப்தத்தினாலே சொல்லப்படக்கூடிய வஜ்ராயுதம் போன்ற பகவானை தியானம் பண்ணுங்கள் என்கிறார். எங்கிருந்து வந்தது இந்த உபதேசம் என்று பார்த்தால் சகசிரநாமத்திலே இருந்துதான். இதே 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 நாம் பார்த்தோமானால் உதகசாந்தி மந்திரத்திலே வரும் பூதக்காலம் பவ்யம் பவிஷ்யத்து என்று மூன்று காலங்களின் மூன்று காலங்களின் ஸ்வரூபியாக அவன் இருக்கிறான் என்று அர்த்தம். அஸ்வமேத அஸ்வமேத மகா மந்திரத்திலேயும் வருகிறது பூதம் பவ்யம் பவிஷ்யத் வஷட் ஸ்வாஹா. ஆகவே வேத பாராயணம் பண்ணினால் என்ன பலன் கிடைக்கிறதோ அதே பலன் சகஸ்ரநாம பாராயணம் மூலமாக நமக்கு கிடைக்கும்.